அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச ஆசானை வாழ்த்த அகமகிழ்வோடு தசவதாரத்தில் ஓர் நிலையாய் குடைபிடித்த வாமனனாய் யாம் அகமகிழ்வோடு கும்பமுனியாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த கடுமாளிதனில் மகரமது தன் குட்டிதனை பாதுகாத்து வளர்ப்பது போல் மகர குட்டியாய் வளர்ந்து கொண்டிருக்கும் வளர்கிளை நூல்தனிலே யாம் வாலை சித்தனை வாழ்த்த குடைபிடித்த வாமனனாய் வந்தமர்ந்தோம் சித்தனே. வாலை சித்தனாய் இவ்வையகமதில் வலம் வரும் வண்டானம் வாழ் ஓர் பிண்ட உருகொண்ட சித்தன் எவ்வாறு இவ்யுகமதை மாற்றப் போகிறான் என்ற எண்ணத்திற்கு விடையாய் இன்று ஆங்காங்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் வளர்ந்து கொண்டிருக்க, வளர்ந்த ஒவ்வொரு நூலும் வளர்ந்து முடிக்கின்ற வேளைதனில் அவை பெருநூல்களாய் இவ்வையகமதில் வலம் வருகின்ற வேளைதனில் உணர்வார்கள் வாலை சித்தனே இவ்வையகமதை மாற்ற வந்த கலியுக வரதன் என்று. அவ்வாறு உணர்கின்ற வேளைதனில் உம்மை நாடுகின்ற மாந்தர்கள் உம்மை சக மானிடனாக காணாது உம்மை ஓர் அவதாரமாய் ஒவ்வொரு தேவ சித்த நிலைகளையும் உள்ளடக்கிய சித்தனாய் உம்மிடம் உரையாடுவது கூட, எவனொருவன் உம்மை சிவமாக காண்கின்றானோ அவன் உம்மை சிவமே யாம் உம்மிடம் இதனை வேண்டினோம் அல்லவா என்று உம்மிடம் உரையாடுவான். அப்பொழுது நீர் உரைக்கின்ற ஓர் இயல்பு நிலை வார்த்தை கூட அவன் தனி அறைதனில் சிவத்திடம் புலம்பிய அவ்வார்த்தைகளாக இருக்கும். அப்பொழுது உம்மை ஏற்றுக்கொள்வான் அவன் சிவம் என்று. இவ்வாறு ஒவ்வொருவரும் வந்திருக்க, சக்தியே நாம் இதை உம்மிடம் வேண்டினோமே என்று உம்மிடம் வந்து சிவமகா வாலை சித்தனை சக்தியாக நினைத்து வேண்டுகின்ற சீடர்களெல்லாம் சபை நாடி வருகின்ற அக்காலமது விரைந்து வர, அன்று உம்மை எக்காலமிட்டு அலைகின்ற இம்மூட மாந்தர்கள் எல்லாரும் உம் மூளைதனில் ஒதுங்கியிருக்க, உம்மை சிரமேல் வைத்து கொண்டிருக்கும் யாவரும் சிந்தை தெளிந்த சித்தர்களாய் உம் சுப சபைதனிலே நல் மாந்தர்களாய் கலியுகமதில் கலியண்டா நல் மாந்தர்களாய் வலமருகின்ற அவ்வரம் அதை கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருமுகனாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை சிவத்திடமிருந்து பெற்று கொடுத்தவனாய் இருக்கின்ற சிவமைந்தனையும் தம் சபைதனிலே அமர வைத்து அவனுடைய ஏழாவது படையாய் மருதமலைதனை இணைத்து வந்தமரச் செய்து இவ்வையகமதில் அவனுக்கு முடிசூட்டிய யுகமதை மாற்றும் மன்னனாய் அவனை அமர வைத்து அவனையும் தமக்குள் அமர வைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு அருமுகனையும் தமக்குள் அமர வைத்து தம்மை நாடுவோர் யாவருக்குள்ளும் அவன் கொண்ட வேல்தனை உள்ளுக்குள் புகுத்தி அவர்களை இவ்வையகமதில் நடமாடச் செய்கின்ற சித்தனே, நடமாடுகின்ற ஒவ்வொரு சீடனும் ஓர் ஆயிரத்திற்கும் மேலான அவதாரங்களை உள்ளடக்கிய ஆற்றல்களை சுமந்து சென்று இவ்வையகமதில் ஒரு இடம் கூட விடாது, ஓர் எள் நுனி அளவு இடம் கூட விடாது அவ்விடமெல்லாம் உம் புகழ்தனை பறைசாற்ற, அவ்வாறு பறைசாற்றுகின்ற வேளைதனில் களி அது பதறி அது மாண்டு போகும். மாண்ட களியதில் மாண்புமிக்க மாந்தர்களாய் இவ்வையகமதில் நல் மாந்தர்கள் வலம் வருகின்ற அவ்வேளைதனில் சிவமகா வாலை சித்தனாய் இவ்வையகமதை மாற்றிய பெரும் சித்தனாய் கல்கி அவதார சித்தனாய் உம் புகழ் எட்டு திக்கும் எவ்வித தடையும் இல்லாது பரவி நிற்கின்ற அவ்வேளைதனை இவ்வையகமது புண்ணிய நிலை கொண்டு அது பூரணத்துவம் அடைந்து இவ்வையகமது செழித்து நிற்கின்ற அவ்வருள் வரமதை இவ்வையக மாந்தர்களுக்கும் பூமாதேவிக்கும் கொடுத்து அழகு பார்த்த புண்ணிய சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். 10 அவதாரங்கள் என்று பரந்தாமனின் அவதாரங்களை உரைத்த போதும் அவன் எடுத்த அவதாரங்கள் பல்வேறு அவதாரங்கள். அவ்வாறு பல்வேறு அவதாரங்களை பரந்தாமனே எடுத்தானாயின் சிவம் எத்தனை அவதாரங்கள் எடுத்திருப்பார், சக்தி எத்தனை அவதாரங்கள் எடுத்திருப்பார். ஏன் சித்து விளையாடுகின்ற ஒவ்வொரு சித்தனும் தம் உருவமதை மாற்றி ஒவ்வொரு நேரத்தில் எத்தனை அவதாரங்களை பூண்டிருப்பார்கள். அவ்வாறு அனைத்து தெய்வீக சித்த அவதாரங்களை எல்லாம் உள்ளடக்கிய ஓர் அவதாரமாய் அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கின்ற சிவ அவதாரமாய் சிவமகா வாலை சித்த அவதாரமாய் வந்தமர்ந்த உன் ஆட்சிக்கு உட்பட்ட அனைத்தும், உம் ஆட்சிக்கு உட்பட்ட இப்பிரபஞ்சம் அனைத்தும் உம் கையில் ஓர் சிறு பிண்டமாய் அமர்ந்திருக்க அதனை நீர் உம் விருப்பத்தின் பால் அதனை இயக்கி கொண்டிருக்க அதில் இக்கலியுகமதில் நல் நிலைதனை விரும்பா யாவரும் அவ்விருப்ப நிலைகளை நீர் திருப்புகின்ற வேளைதனில் யுகமாற்றமதை திருப்புகின்ற வேளைதனில் யுகமது மாறியிருக்கும். உம்மை விரும்பி ஏற்று கொள்ளாதோர் யாவரும் பிறண்டு நிற்பார்கள். புத்தியது பிறண்டு நிற்க அவர்களுக்குள் இருக்கின்ற உயர் ஞானமது அவர்களுக்கு எட்டா கனியாய் இருக்க, உம்மை எட்டி பிடித்து உம்மிடமிருந்து உயர் ஞானமதை பெற்ற சீடர்கள் யாவரும் நல் உயர்வானாக உயர்ந்து நிற்கின்ற உயர் விருட்சமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற சிவ விருட்சமாய் வளர்ந்திருக்க, அவ்வாறு உம்மை ஏற்றுக்கொள்ளாத மாந்தர்களாய் பிற வழிதனில் பிசகி இருப்போர் யாவரும் ஒரு நாள் தன் புத்தியது பிசைந்திருக்கின்றது என்று தம் ஆன்மாவது தட்டி எழுப்ப, உம்மை நாடி நிற்கின்ற சீடர்களின் உயர்நிலை கண்டு அவர்கள் உம் நாடிதனை நாடி வருகின்ற வேளைதனில் அதனை தம் நாவால் ஒரு முறை கூட உச்சரிக்க முடியாத தூரமதில் நின்று அவர்கள் ஏங்கி காண்கின்ற அந்நிலையே அவர்களுக்கு ஏற்படும். அவ்வாறு ஏற்படுகின்ற வேளைதனில் ஏக்கமது அதிகரித்து அவ் ஏக்கம் ஞான ஏக்கமாய் செல்கின்ற வேளைதனில் உள்ளிருக்கின்ற அகங்கார நிலையது அகன்று அவர்களும் புண்ணியவானாக பிரபஞ்சத்தை சுழற்றுகின்ற உம் சுழற்சியில் அவர்களும் புண்ணியவானாக மாறி நிற்கின்ற அருள் வரமதை யாவருக்கும் கொடுத்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் வாமனன் வாழ்த்துகின்றோம். வாமனனாய் சிறு உரு கொண்டு மூன்றுலகை அளந்தோம் யாம். ஆனால் இன்று ஓர் உரு கொண்டு மூன்றுலகத்தையும் ஓரடிதனில் அளந்த அகத்தியனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பல்வேறு தேவ சித்த கணங்களெல்லாம் உம்மை அனுதினமும் வாழ்த்தி கொண்டிருக்க, வாழ்த்துகின்ற நிலைக்கு இவனென்ன உகந்தவனா என்று சிலர் கண்டு கொண்டிருக்க, ஆனால் உம் அருகிலிருந்து இவனை வாழ்த்துவதற்கு இது கூட போதாது. ஓர் நூலல்ல, ஓராயிரம் நூல்களுக்கு மேலான நூல்கள் சிவமகா வாலை சித்தனை ஒரே நேரத்தில் வாழ்த்தினாலும் அதற்கு ஈடாகாது. அவ்வளவு அதிக புகழ்தனையும் அவ்வளவு அதிக நட்பண்புகளையும் புண்ணியத்தையும் பெற்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் வாமனன் வாழ்த்துகின்றோம். தச அவதாரங்களை எல்லாம் உள்ளடக்கிய சித்தனாய் வந்தமர்ந்தவனே, பரந்தாமனை உள்ளடக்கிய பரந்தாமனே, உம்மை அனுதினமும் காண்போர் யாவரும் நல் புண்ணியவான்களாக அவர்களை அவர்கள் அறியா நிலைதனில் மாறிக்கொண்டிருக்க, ஒரு நாள் அவர்கள் முழுமையாக மாறி முழுமதி ஒளியாய் உம் சிவசூட்சம நூல் ஒளியது அவர்களுக்குள் முழு பிரகாச ஒளியாய் ஒளிர்கின்ற வேளைதனில் அவர்களுக்குள் இருக்கின்ற மாற்று நிலைகளெல்லாம் மாறி உம் அடிதனில் மண்டியிட்டு வாலை சித்தனை மானுடனாக அல்லாது சிவமாக கண்டு வலம் வருகின்ற காலங்களெல்லாம் விரைந்து வருகின்ற அந்நிலைதனை எடுத்துரைக்க வைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உலகில் உள்ள பிடக நிலைதனில் உயர் பிடக நிலை எது? இது உயர் பிடக நிலையா? சித்தர்கள் உரைத்த நிலை இது உயர்ந்ததா? அல்லதேல் மானிடர்கள் கண்டுபிடித்த அம்மருத்துவ நிலைகள் உயர்ந்தனவா என்று போட்டி போட்டு கொண்டிருக்க, அவை அனைத்தையும் விட சிவமகா வாலை சித்தனின் ஒரு சீடன் தன் கை கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலே உயர் பிடக நிலை என்று இவ்வையகமதில் அனைவருக்கும் காட்டி அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம் சீடர்கள் கொடுக்கின்ற ஓர் திருநீற்று சாம்பல் உம் நாமமதை நினைத்து கொடுக்கின்ற அத்திருநீற்று சாம்பல் தனிலேயே அவ்வளவு ஆற்றல் என்றால், உம்மையே சதா நினைத்து வலம் வருகின்ற சீடர்களுடைய ஆற்றல் எது? அது சிவத்தை மிஞ்சுகின்ற சிவமகா வாலை சித்தனாய் உம் ஆற்றலது உம் சீடர்களுக்குள் பரவி இருக்கும். அவ்வாறு பரவி இருக்கின்ற வேளைதனில் அவர்கள் எங்கெங்கு பரவுகின்றார்களோ பரவுகின்ற இடமெல்லாம் பதறியது செல்லும் கலியது அண்டாது. அவர்களை நாடி நிற்கும் மாந்தர்களிடமும் களி அண்டாது. இப்பூலோகத்தை கலியே இல்லாத நல்கனியுகமாய் மாற்றி அமைக்கும் அரும்பணிதனை உம் சீடர்களுக்கு வரமாய் உம் ஆற்றல் தனையே கொடுத்து தாரை வார்த்தமர்ந்த தன்னிகரில்லா சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று அரக்கனை தரையில் வைத்து அமிழ்த்திய வாமனன் வாழ்த்துகின்றோம். குடையது கொண்ட வாமனனாய் யாம் வலம் வருகின்ற வேளைதனில் இன்று அனைவருக்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற குடைதனை கொடுத்தமர்ந்து அவர்கள் அக்கொடைதனை பெற்று இவ்வையகமதில் வலம் வருகின்ற வேளைதனில் எவ்வித மாற்று வேற்று நிலைகளும் அவர்களை அண்டாது காக்கின்ற அரும் கொடையாய் உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொடையது அவர்களை காத்து நிற்க, அதுபோல் அவர்களுக்கு பெரும் கொடையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருள் பொக்கிஷ பேழைதனையும் கொடுத்து, இரண்டும் ஒன்று ஆனால் இரண்டும் செய்கின்ற பணி இரண்டு என்ற அந்நிலைதனை உணர்ந்து வலம் வருவோர் யாவருக்கும் உயர் ஞான பொக்கிஷமாய் அவர்களை இக்கலியுகமதிலிருந்து காக்கின்ற அருள் ஆயுதமாய் வாமனன் கொண்ட அக்குடையது போல் காக்கின்ற ஓர் ஆயுதமாகவும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை உம் சீடர்களுக்கு கொடுத்தமர்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். தாம் பெற்ற தவ புண்ணியங்களை எல்லாம் தமக்கென்று வைத்து கொள்ளாது பிறருக்கென்று தாரை வார்த்தமர்ந்த சித்தனே, உம்மை தலைவனென்று ஏற்றுக்கொள்வோர் யாவருக்கும் தலைவனென்ற பதவி கொடுத்து இவ்வையகமதில் உயர்ஞான நிலைகள், அதிகார நிலைகள், மானிடர்களை நல்நிலைதனில் நிர்வகிக்கின்ற நிலைதனில் அவர்களை அமர வைத்து அழகு பார்க்கின்ற அரும் சபை ஆசானே, அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனே நீர் வாழி என்று யாம் வாமனன் வாழ்த்துகின்றோம். அகமகிழ்வோடு பேரானந்தம் கொண்டு உலகானந்தம் கொண்டு பரந்தாமனின் ஏகாதசி திதி நல்நாள்தனிலே உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு யாம் வாமனன் அமர்கின்றோம். வாலை சித்தனே நீர் வாழி என்று உரைத்து. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.